Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அஜின் தம்பி கடையில் தான் நிற்கிறேன். அஜின் தம்பி இன்றைக்கி நல்ல பெருசாக கனவா மீன் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. கிலோ 400 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற நெத்தலி மீன் ஒரு கூறு 50 ரூபாய், சாலையுமே 50 ரூபாய் தான். இன்றைக்கி பெருசாக ஒரு மீன் வச்சுருக்காங்க, பாலா மீன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து விலை 600 ரூபாய் இன்றைக்கி. சீலா மீன் இருக்குது. எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க தம்பி கடையில். இந்த கடை நீங்கள் என்ட்ரி விட்டதும் ரைட் சைடில் மொதல் ரோவில் முதல்ல இருக்கிற தம்பிக்கு கடை தான். மீன் அவன்கிட்ட பேசி வாங்கலாம், நிறைய மீன் வச்சுருக்காங்க. அவங்க பக்கத்தில் இருந்தவங்க ஒரு பாறை மீன் வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. என்ன பாறைன்னு கேட்டால் ஊசிப்பாறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாறைக்கு பேர் ஊசிப்பாறை. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. பார்த்தாலுமே மீன் பெரிய மீனாக சைஸாக நல்லா தான் இருந்துச்சு. அந்த பிரதர்கிட்டையும் இது அஜின் தம்பி கடைக்கு பக்கத்தில் இருக்கிற கடை. அவங்களுமே சீலா மீன் பெருசு சின்னது மத்தி எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. கனவாவும் நல்ல பெருசாக இருக்குது, இதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது கண்ணாடி வாவல் மீன். இது பார்த்திங்களா, ஒயிட்டும் பிளாக்குமா பார்க்க நல்லா இருக்குது. வாவல் எப்போவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். எந்த வகை வாவல் வாங்கினாலும் பிளாக்கு ஒயிட்டு அப்படின்னு நிறைய வகை உண்டு. எந்த வாவல் வாங்கினாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். பின்னாடி வந்து இப்போ 2-3 நாளாட்டு சின்ன நெய் மீன் சூறை, நெய் மீன் படுது, வஞ்சிரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட சின்ன சைஸ் எல்லாம் வந்திருக்கு. பாறை மீன்லையுமே மஞ்சள் பாறையில் சின்ன சைஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாறை வகையெல்லாம் வந்திருக்கு. எல்லாமே அதுக்கு தக்கனதாக உள்ள விலை. சின்ன மீனுக்கு கம்மி விலை அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சில மீனெல்லாம் கூறு 100 ரூபாய் தான். ஆனால் பின்னாடி இருக்கிற அந்த கண்ணங்குழிச்சாலெல்லாம் ஒரு கூறு 100 ரூபாய் அப்படி. சீலா மீன் சைஸுக்கு ஏற்றாப்புல விலை சொல்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே இன்றைக்கி கனவா இருந்துச்சு. சின்ன கனவா கொஞ்சம் நிறைய கொடுத்தாங்க 100 ரூபாய்க்கெல்லாம். பெரிய சைஸ் கனவா தான் கூறு வந்து 200 ரூபாய், 150 ரூபாய் அப்படி சொன்னாங்க. இந்த கூறு வச்சுருக்காங்க எல்லாம் கனவா, அது 200 ரூபாய் அந்த மாதிரியெல்லாம் விலை சொன்னாங்க. இன்றைக்கி பூ மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பூ மீன். சாலை மீன் எல்லார்ட்டையும் சாலையும் இருந்துச்சு. இந்த மத்தி ஒரு கூறு 50 ரூபாய் தான். நல்ல மீனெல்லாம் நிறைய கடையில் வந்திருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. தொடர்ந்து சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் சின்ன சின்ன மீனெல்லாம் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அயலை, கண்ணங்குழிச்சாலை, சின்ன பாறை, அப்படி வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.